வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. இயற்கை வளம் பாதுகாப்போம், இயற்கையான முறையில் வாழ்க்கையை வாழ்வோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாம் எங்கே இருக்கோன்னா பார்த்துட்டு இருக்க லொக்கேஷன் ஈரோட்டில் வசிக்கிறவங்களுக்கு தெரியும். இது வந்து பள்ளிபாளையம் மேம்பால பகுதியில் வந்து ஆற்றில் நீர் குறைஞ்சிருச்சு. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலர் தலைய கடற் காவிரி. இந்த காவிரி ஆற்றில் நீர் ஓடிக்கொண்டிருக்கிற பகுதி பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாம். கிட்டத்தட்ட பக்கத்தில் ஒரு முனியப்பன் கோவில் ஆட்டுது, முனியப்பன் கோயில் இருக்காங்க. குலதெய்வ கோயிலாக விளங்கி கொண்டிருக்கிறது இந்த முனியப்பன் கோவில். இந்த முனியப்பன் கோயில் நாம் இந்த காவிரி ஆற்றினுடைய பகுதியை தான் இங்கே நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நடுவில் ஒரு அந்த தீவு மாதிரி அமைஞ்சிருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் தண்ணீர் போகுது. அந்த பாறை இருக்குது இல்லையா, அந்த பாறைக்கு அந்த பக்கம் வாட்ரு பிரிஞ்சு வருது. அந்த சைடு பாறைக்கு அந்த பக்கம் பிரிஞ்சு வருதா. இது வந்து நடுவில் வந்து நடுவில் ஒரு தீவு பகுதியாக இந்த இடத்துல இருக்கிறது தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கே துணி துவைச்சிட்டு இருக்கிற காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே லைன் முனியப்பா எல்லாத்தையும் நல்லபடியாக வச்சுக்க சாமி. எல்லா மக்களையும் நல்லா அன்போடையும் அறிவோடையும் ஆற்றலோடையும் அழகோடையும் வச்சுக்க சாமி. முனியப்பன் கோயிலை தான் நாம் வந்து இப்போ தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம். பள்ளிப்பாளையம் முருகன் கோவிலை. மக்கள்லாம் அங்கே துணி துவைக்கிற துணி துவைக்கிற பகுதி, துணி துவைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. தண்ணி நான் இந்த இடத்துல வரைக்கும் இருக்கும். நானும் துணி துவைக்க பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்கும். ஆனால் தண்ணீர் குறைஞ்சிருச்சு, குறைஞ்சி அவ்வளோ தூரம் போயிடுச்சு. இந்த பனைமரம் அதாவது ஒற்றை பனைமரம். இந்த பனை மரத்தினுடைய வரலாறுலாம் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். காடு பெருக்கின்னு சொல்லிட்டு சேந்தமங்கலத்தை சார்ந்த நபர், என்னுடைய உறவினர் காடு பெருக்கி அப்படின்னு யூடியூப் சேனலில் வச்சுருக்கிறாரு. அவர் சுற்றி இருக்கக்கூடிய நாமக்கல், ஈரோடு, கரூர் இந்த பகுதிகளெல்லாம், சேலம், சேந்தமங்கலம், பேளுக்குறிச்சி, தம்மம்பட்டி இந்த பகுதிகளெல்லாம் பனை விதைகளை வந்து விதைச்சு அந்த ஒரு இயற்கையை வளர்த்தெடுக்கிற முயற்சியில் அவர் காடு பெருக்கி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாரு. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Namakkal Nathi.